வருஷத்துக்கு பொங்கினான். ஆனால் நினச்சேன் நெடுகி பொங்கி அடுப்பெல்லாம் போயிட்டுதுண்டு. ஆனால் அந்த பொங்கினா சந்தோஷம் நினைச்சினோம், தானாயே பொங்கிச்சுது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். எல்லோருக்கும் உங்கள் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். போகி பொங்கலண்டே வாழ்த்துவோம். போகி பொங்கல் நாளை மனித பொங்கல், நாளை எண்டை மா மாட்டு பொங்கல் என்று நாங்கள் அரிசி பயறு பால் ப பழம் என போக்க வேண்டியதை முதலே போக்கி, எரிச்சல் பொறாமை போட்டி என்று போக்க வேண்டியதெல்லாம் போக்கி, போக்கக்கூடாததுகளை பொங்கி நாம் சூரியனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்று பொ பொங்கல் என்றது அரிசியும் ப பயறும் பாலும் பழமும் மாவிலையும் தோரணமும் மாபலா வாழையும் படைத்து முத்தத்தில் கோலமிட்டு நாம் எல்லாம் வணங்குகின்றோம். ஆனால் இன்று நாம் வேலைக்கு போய் வீட்டில் நிற்காமல் பிள்ளைகள் ஒரு புறம் நாம் ஒரு புறம் என்று எமது கலாச்சாரம் பண்பாடுகள் எல்லாத்தையும் தொலைச்சு நின்று, அதாவது வந்து அன்பில்லை பண்பில்லை பாசமில்லை நட்பில்லை உறவில்லை ஒன்றுமில்லை என்று கூறி நாம் எல்லாம் பொங்கல் கொண்டாடுகிறோம். அங்கே ஏண்டா வாட்ஸ்அப்பிலும் வைபரிலும் முகப்புத்தகத்திலும் பகிரும் அந்த பகிரும் துண்டுகளூடாகத்தான் நாங்கள் இன்று பொங்கல் கொண்டாடுகின்றோமோ என்று நினைக்க மனதில் கவலை பொங்குது. அந்த கவலை பொங்காமல் நாங்கள் உண்மையாகவே எங்களோட கலாச்சாரம் பண்பாடு பாரம்பரியம் எல்லாவற்றையும் போற்றும் பொங்கலாக உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் இருக்க இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள். நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்து, பாராட்டு. அன்பான யூடியூப் முகப்புத்தக நேரலை எஸ் ரீல் எல்லா விசிறிகளுக்கும் மனமார்ந்த பொங்கல் தின வாழ்த்துக்கள். வீட்டில் இருங்கோ, பிள்ளைகளோடு இருங்கோ, உறவுகளோட நட்புகளோடு இருங்கோ, பொங்கலை கொண்டாடுங்கோ. வீட்டில் பொங்கட்டுக்கும் பால் பொங்குறது மாதிரி எங்களோட மனங்களும் அன்பால் பண்பால் பாசத்தால் பொங்க. அடுத்த நாள் எமது ஐந்தறிவு ஜீவன்களை ஆதரித்து அவர் அதற்கான பொங்கல் இட்டு நாமும் என்று ஐந்தறிவு ஜீவன்களோ ஆறறிவு ஜீவன்களோ என்று நினைக்கிற அளவுக்கு எங்கட பொங்கல்லாம் அடுத்த நாள் பொங்கலோ உண்டு மூன்றாம் நாள் பொங்கலோ என்று நினைக்கிற அளவுக்கு இல்லாமல் நானும் நீங்களும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக திருப்தியாக வாழவோம் என்று சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சூரியனே உனக்கு நன்றி, மழையை தந்தாய், வெயிலை தந்தாய்.
எம்மை வாழ வைத்தாய். நல்லவர் தீயவர் என்று பாகுபாடின்றி எல்லோருக்கும் நீ நல்வ செய்யும் நல்ல நீதிபதியாயிருந்து எமக்கு எல்லாம் ஒளியை தந்து மகிழ்விக்க வந்த சூரியனை உன்னை நாங்கள் நினைத்து உனக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீ என்றைக்கும் நீதியுள்ள தேவனாக இருந்து எமக்கு எல்லாத்தையும் பொழி ஒளியாக என்று சொல்லி நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்து.
கடைக்கிலும் சேவல் கதிர்ந்தெழுவோம், குளிப்போம், பூவெடுப்போம், புதிதணிவோம். ஓடி வந்து குதிச்சு முங்கி முங்கி குளிச்சு ஆட ஒரு ஓடையிலையே. இவ்வூரு என்ன ஊரு, நம் ஊரு ரொம்ப மேலு. அட ஓடும் பணக்காரு வீணாடம்பரம் பாரு, ஒரு தாகம் தீர்க்க ஏதேது மோரு. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு.
சுத்திர ஒரு மைக் கேட்டுதான் சுத்திர தந்திருக்கிறாங்க. நான் முதல் நிகழ்ச்சியை தொடங்க முதல் உங்களோட எனர்ஜி லெவல் இருக்கா செக் பண்ணுவோம். இந்த பக்கம் லெஃப்ட்னு வைப்போம், அங்கால பக்கம் ரைட்டுன்னு வைப்போம். நான் ஒன் டூ த்ரீ என்று சொல்லி உங்களுக்கு ஹெட்ரோகரான்னு கத்தி விடுங்க. என்ன ஒன் டூ த்ரீ அட்ரோகரா அம்மாலே. என்ன இருக்கா? ஒன் டூ த்ரீ அட்ரோகரா. எந்த ஒரு நல்ல ஆடியன்ஸ். அன்றைக்கு இத்தனை பேர் இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கு வந்த எல்லாருக்கும் ஒரு மிக்க மிக்க நன்றி. உங்களுக்கு ஒரு பெரிய கரவசத்தை கொடுங்க. இங்கே ஒரு பெரிய இடத்துல வந்திருக்கிறோம், ஒரு கரவசத்தை கொடுங்க உங்களுக்கு. பியூட்டிஃபுல். என்ன கேட்டவே இன்றைக்கு வந்தடா நீ பொங்கலை பற்றி கதையாடா. நான் பொங்கலை பற்றி கதைக்கிறேன்னா நான் என்னத்தை யோசிச்சேன். இப்போ நாங்கள் வெளிநாட்டில் வந்து மாடர்ன் பொங்கல் தான் என்ன செய்யணும். என்ன ஊரில் செஞ்ச மாதிரி இப்போ பொங்கல் செய்கிறோம். என்ன இல்லாமல் அம்மா அப்பா விடிய ஆறு மணிக்கு எழுப்பி விட்டுருவேணும். எழுப்பி விட்டு பின் கார்டனில் வச்சு சொல்லுவேணும், வேட்டியை கட்டிட்டு இல்லைடாண்டு. இங்கத்த ஜனவரி குளிருக்கு காற்று அடிச்சோன்னு கீழே இருந்து கரண்ட் அடிக்கிற மாதிரி இருக்கும் என்ன குளிர். பொங்கல் என்று பார்த்தோம்னா முக்கியமான ஒரு மூன்று சாமான்கள் தேவை. ஒன்று வந்து கரும்பு கரும்பு அதை இந்த பக்கத்து வீட்டு தமிழ் கடையில் வாங்கலாம். அடுத்தது ஐக்கியால வாங்குற ஒரு மண் சட்டி. அது கோலம் போடுறதுக்கு இப்போ பிரிண்டர்லேயே எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி தரும். அதுக்கு மேலே நாங்கள் இப்போ கோலங்களை போட்டு காட்டில் நாங்கள் செய்கிறோம்னா அதுலேயே லைன் எல்லாம் போட்டிருக்கோம். கோலத்தில் போட்டு அப்புறம் அது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக்ல போடுறது நாங்கள்லாம் பெருசாக போட்டோம் நாங்கள். இந்த மூன்று முக்கியமான சாமான்கள் இருந்தாலே பொங்கலுக்கு மெயினானது. ஆனால் என்ன பிரச்சனை இந்த வழி quantity.
Hello. Before I start my performance, people who don't know me, our non-Tamil speaking guests, I just want to quickly give an introduction about myself. So um, my name is Kutti Harry. Kutti in Tamil means little. I haven't been growing after the age of twelve. I'm thirty-four now. Um, so I've got something for you guys to give a small speech.
Uh, Vanakkam, and a very happy Pongal to everyone here. As chair of the All-Party Parliamentary Group for Tamils, it's my honour to join you this very special evening as we celebrate Pongal and Tamil Heritage Month. Pongal is a time for celebration, a time for unity, and a time for compassion. Around the world, the Tamil community comes together as one, putting aside all differences to celebrate the festival of the Tamils. Together we celebrate and give thanks for a plentiful harvest. And it's also a time to give thanks for our families, our friends and our neighbours.
Percussion by students of Arun Maheshwari.
Incredible event, and thank you so much uh, for inviting me along this evening as well. So as we come together to celebrate Pongal, um, I want to extend my heartfelt wishes to the Tamil community right across the United Kingdom. Pongal is a time for gratitude, for renewal, for unity, a moment to celebrate the harvest and give thanks to the blessings, the many blessings in our lives. And the Conservative Party shares many values that the, are deeply cherished by the Tamil.
Member of Parliament, um, I've tried to use my voice and my platform to speak up uh, for both celebrating and recognising the enormous contribution that the Tamil people make right across our country, uh, in politics, in art, in business and commerce, in all walks of life, and in particular.
எல்லோருக்கும் இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் உமா குமரன், பிரித்தானியாவின் முதலான தமிழ் எம்பி. என் கொலீக்ஸுக்கு என்ன மாதிரி தமிழ் கதைக்க மாட்டேன். So I'm going to switch to English for my uh, colleagues. I want to welcome everyone here today and wish you a very happy Thai Pongal. It is so wonderful to see you all here today.
தந்தனநானே தந்தனநானே தானே தனானே தந்தனநானே தந்தனநானே தானே தனானே. ஈழநிலந்தனில் இன்ப தமிழ் மொழி இனிதன வாழியவே. இங்குல வானத்தில் வெளிமிசை எங்கன தமிழிசையோங்குகவே. ஈழநிலம் தன்னில் இன்ப தமிழ் மொழி இனிதன வாழியவே. இங்குல வானத்தில் வெளிமிசை எங்கன தமிழிசையோங்குகவே. சூழல போக்கி
கவி பாடி உளமாற வரவேற்போம்.
And our dedicated organisers, I'd like to extend a heartfelt thank you for joining us this evening. As we celebrate the fourth year of this annual event, I am thrilled to see so many familiar as well as some new faces gathered here.
Hello பரமாந்தா சாப்பிடக்காரங்க. Hello Balan, எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கு? சும்மா சுத்தி இருக்க எடுப்போம் எல்லாரும்.
நல்லது நல்லது நல்லது.
இருங்க, சும்மா இருங்க.
எங்கடையோ?
Is that no? This is the mother of parliaments, no?